திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பாடல் 79. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். பந்தாடும் மங்கையர் செம்கயல் பார்வையில் பட்டு உழலும் சிந்தா குளம் தனை தீர்த்து அருள்வாய் செய்ய வேல்முருகா. கொந்தார் கடம்பு புடைசூழ் திருத்தணி குன்றினில் நிற்கும் கந்தா இளங்குமரா அமராவதி காவலனே. இது arunagrinathar அருளிச் செய்த கந்தர் அலங்காரம் பாடல் 79. பந்தாடும் மங்கையர் செம்கயல் பார்வையில் பட்டுழலும் சிந்தா குளம் தனை தீர்த்து அருள்வாய் செய்ய வேல் முருகா. கொந்தார் கடம்பு புடை சூழ் திருத்தணி குன்றினில் நிற்கும் கந்தா இளம் குமரா அமராவதி காவலனே. கந்தா இளங்குமரா அமராவதி காவலனே. இந்த பாடலுக்கான விளக்கம். பந்து விளையாடும் பெண்களின் சிவந்த கயல் மீன் போன்ற கண் நோக்கில் அடியேன் அகப்பட்டு உழல்கின்ற மனோ வியாகுலத்தை போக்கி அருள் புரிவீராக. செம்மையான வேலாயுதத்தை தாங்கிய திருமுருகப் பெருமானே, பூங்கொத்துகள் நிறைந்த கடப்ப மரங்கள் சூழ்ந்திருக்கின்ற திருத்தணிகை மலை மீது நிலை பெற்றிருக்கும் கந்த கடவுளே, என்றும் அகலாத இளம் பருவத்தினை உடைய குமரக் கடவுளே, வானுலகத்தின் தலைநகராகிய அமராவதியை காத்து அருள்பவரே.
பூங்கொத்துகள் நிறைந்த கடப்ப மரங்கள் சூழ்ந்திருக்கின்ற திருத்தணிகை மலை மீது நிலை பெற்றிருக்கும் பருவத்தினை உடைய கடவுளே, தலைநகராகிய அமராவதி காத்தருள்பவரே.
அருமையான பாடல். இந்த அமராவதி பட்டணத்தை காத்து அருளக்கூடியவர் எம்பெருமான் முருகப்பெருமான். இளம் பருவத்தை உடையவர். பிறப்பும் இறப்பும் மூப்பும் இல்லாதவர் சிவபெருமான். என்னைக்கு பிறந்த குழந்தைன்னாலும் அவர் தான், வயசான தொண்டு கிழம்னாலும் அவர் தான். அவருடைய நெற்றிக்கண்ணில் பிறந்தவர் முருகப்பெருமான். அவரை குறிப்பிடும்போது என்றும் இளமை மாறாத குமரக்கடவுள். அழகு, முருகு என்றால் அழகு, அழகே உருவாய் வந்தவர். இளம் பருவத்தின் எழில் பொங்க வீற்றிருக்கும் முருகப்பெருமான். எவ்வளவு சொல்லி புகழ்ந்தாலும் சொல்லே கிடையாது. எல்லாத்துக்கும் மொத்த உருவமே நம்ம முருகப்பெருமான் தான். எங்கள் அப்பன் சிவபெருமான் எப்படியெல்லாம் நம்ம புலித்தோல் அணிஞ்சு பாம்பை கழுத்தில் போட்டுன்னு எப்படியெல்லாம் நம்ம சுடலை பொடியை பூசி பார்த்தோமோ அதுக்கு நேர்மாற அவருடைய நெற்றிக்கண்ணிலேருந்து பிறந்தவர் தான் சிவபெருமான் தான் முருகப்பெருமான். நம்ம உலக வழக்கத்துக்கு அப்பா புள்ளன்னு சொல்கிறோம். எந்த கர்ப்பத்திலையும் தரிக்காதவர் சிவபெருமான். அது மாதிரி முருகப்பெருமானும் எந்த தாய் வயிற்றுலையும் பிறக்கலை, நெற்றிக்கண்ணிலேருந்து பிறந்தவர். அருமையான பாடல். எவ்வளோ ஒரு arunagrinathar புகழ்ந்து பாட பாட அவருக்கு எப்படிதான் கொட்டுதுன்னு தெரில.
வந்து
வியாகுலத்தை போக்கி அருள் புரிவீராக, செம்மையான வேலாயுதத்தை தாங்கிய திரு முருகப்பெருமானே, பூங்கொத்துகள் நிறைந்த கடப்ப மரங்கள் சூழ்ந்திருக்கின்ற திருத்தணிகை மலை மீது நிலை பெற்றிருக்கும் கந்த கடவுளே, என்றும் அகலாத இளம் பருவத்தினை உடைய குமரக் கடவுளே.
முருகப்பெருமான் பூங்கொத்துகள் நிறைந்த கடம்ப மலர்கள் சூழ்ந்திருக்கின்ற திருத்தணிகை மலை நிலை பெற்றிருக்கும் கந்த கடவுளே,
பார்த்தீங்களா, என்றும் அகலாத இளம் பருவத்தை பெற்றவர்.
வானுலகத்தின் தலைநகர்
அருமையான முருகப்பெருமானை பாடுங்க, படிங்க, தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணுங்க. இவரை வணங்கல்னா நீங்கள் வேறு யாரை வணங்க போகிறீங்க? நமக்கு எல்லாத்துக்கும் ஓடி வந்து துணை செய்யக்கூடியவர் முருகப்பெருமான் தான். அவசரமாக வரணுன்னு தான் மயில் வாகனத்தை வச்சுங்கிறார். முருகான்னு கூப்பிட்ட உடனே மயில் வேகமாக ஓடியாந்து நிற்குமா. நம்ம பக்தர் கூப்பிட்றார் வாங்க அப்படின்னு சொல்லி வேலும் மயிலும் ஓடியாந்து நிற்குமா. வாங்க நம்ம போகணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சேவற்கொடி அதுக்கு மேலே நம்ம போகிற இடத்த கஷ்டங்கள்லாம் தூள் பண்ணிட்டு வெற்றி கொடியை நாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வருமா. அவருடைய வேல் அந்த கிரௌஞ்ச மலை உள்ளே போகிறவங்கள வச்சுக்கின்னு மூடிக்குமா, வழி விடாமல். அந்த வேலை விட்டு கிரௌஞ்ச மலையை தொலைச்சி வழி பண்ணாராம். அந்த மாதிரி அந்த வேலை வணங்க வணங்க நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்ல வழி பிறக்கும். முருகப்பெருமானை தினந்தோறும் பூஜை பண்ணுங்க, நம்மளுடைய வாழ்க்கை வளமாக அமையும். திருச்சிற்றம்பலம். பந்தாடும் மங்கையர் செம்கயல் பார்வையில் பட்டுழலும் சிந்தா குளம் தனை தீர்த்து அருள்வாய் செய்ய வேல்முருகா கொந்தார் கடம்பு புடை சூழ் திருத்தணிகை குன்றினில் நிற்கும் கந்தா இளங்குமரா அமராவதி காவலனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. நீங்கள் போட்ட உடனே பார்க்கலனாலும் பிறகு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பார்க்காத கந்தர் அலங்காரத்தையெல்லாம் தொடர்ச்சியாக பாருங்கள். ஏன்னா நாம் ஒரு பாடலை கூட மிஸ் பண்ணக்கூடாதுன்னுட்டு தினந்தோறும் ஒரு பாடலாக பார்க்குறோம். இது இடையில விட்டிங்கன்னா நம்மளுடைய தாப்பாயன் விட்ட மாதிரி ஆகிடும். தொடர்ச்சியாக பாடலை கேளுங்க, பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கைக்கு எல்லா விதமான வெற்றியும் அந்த குவியும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.